Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாம இன்னைக்கு இந்த வீடியோல ஹோமம்க்கு யூஸ் பண்ற மூலிகைகளை வச்சு சாம்பிராணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாம செய்ய போற சாம்பிராணிக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த ஆவன் சமக்ரி. சமக்ரினா சாமான்னு அர்த்தம், ஹாவன்னா ஹோமத்துல போடக்கூடிய சாமான்கள்னு அர்த்தம். அதாவது ஹோமத்துக்கு யூஸ் பண்ற மூலிகைகள். நாம வீட்ல அடிக்கடி ஹோமம் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு பதில் இந்த மூலிகைகள்ல நாம சாம்பிராணி செஞ்சு வச்சுக்கிட்டா டெய்லி வீட்ல சாம்பிராணி ஏத்தும் போது டெய்லியே ஹோமம் செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த சமகிரியில காஞ்ச மூலிகையோட வேர், பூ, விதைகள் எல்லாமே கலந்துருக்கும். இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இதுல மொத்தம் 20 மூலிகைகள் கலந்துருக்கு. இதோட ரேட் 65 ரூபான்னு போட்டிருக்கு. ஆனா 40 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். இதுல இருந்து ஒரு 100 கிராம் தான் நான் இப்ப யூஸ் பண்ண போறேன். வாங்க சாம்பிராணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கப்புல இந்த மூலிகைகளை கொட்டிக்கலாம். சாம்பிராணி செய்யறதுக்கு ஒரு பேஸ் வேணும் இல்லையா? அந்த பேஸுக்கு நான் தேங்காய் உரிக்கும் போது கொட்டுற தூள் இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் இப்போ யூஸ் பண்ணிக்க போறேன். இந்த தேங்காய் தூள் தேங்காய் விற்கிற கடையில ஃப்ரீயாவே கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டுல தேங்காய் உரிக்கும் போது கொட்டும் இல்லையா, அந்த தூளை சேர்த்து வச்சு காய வச்சும் நாம யூஸ் பண்ணிக்கலாம். நாம ஒரு 100 கிராமுக்கு அந்த ஹெர்ப்ஸ் எடுக்கும்போது 50 கிராம் அந்த தேங்காய் தூள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாம்பிராணி வாசனையா இருக்கிறதுக்காக இது கூட நான் ஒரு 10 கிராம் பச்சை கற்பூரமும், நல்லா எரியறதுக்காக அதே அளவுக்கு நார்மல் கற்பூரமும் எடுத்துக்கிறேன். கூடவே கிராம்பு ஒரு 15 கிராம்பு எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு 5 ஏலக்காயும் வாசனைக்காக எடுத்துக்கிறேன். கூட ஜவ்வாதும், கடைசியா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றதுக்காக பசு நெய்யையும் எடுத்துக்கிறேன். இப்போ நெய்யை தவிர மற்ற எல்லா பொருளையும் மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது கூட நெய்யை கொஞ்சம் கொஞ்சமா கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்த அந்த சாம்பிராணி தூளோட வாசனை வீடு ஃபுல்லா நல்லா கம கமன்னு இருந்துச்சு. இது கூட நெய்யும் சேரும்போது சொல்லவா வேணும்? பொதுவாவே சாம்பிராணி போடுறதால வீட்டுல இருக்கிற பீடைகள் தரித்திரம் போகும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், செல்வம் பெருகும். அடிக்கடி சாம்பிராணி தூபம் போடும்போது அது வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை விரட்டி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க.
நெய் விட்டு பிசையும் போது கடைசியா அதை கையால பிடிக்கும் போது பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு நெய் விட்டு பிசைஞ்சா போதும். நான் இப்போ சின்ன ஒரு அகல் எடுத்து அதுல இந்த சாம்பிராணி தூளை போட்டு அந்த அகல் ஷேப்புக்கு இந்த சாம்பிராணி வர்ற மாதிரி நல்லா அழுத்தி ஒரு சின்ன தட்டெடுத்து அதுல இந்த சாம்பிராணிய தட்டிக்கிறேன். அகல் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்ககிட்ட வேற என்ன திங்ஸ் இருக்கோ அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கொட்டிட்டு ஒரு நார்மல் கற்பூரத்தை அது மேல வச்சு இப்போ ஏத்திக்கலாம். கற்பூரம் அணைஞ்சதும் இப்போ அதுல இருந்து புகை வர ஆரம்பிக்குது. ஆனா இந்த புகை நார்மல் சாம்பிராணி மாதிரி வாசனையாலாம் இல்லை. நம்ம ஹோமம் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் தான் வருது. இந்த சாம்பிராணிலேருந்து வர புகை காத்த தூய்மையாக்குறதோட நம்ம உடம்பு மற்றும் மனசுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. இது நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகளை அகற்றிட்டு நம்ம சரௌண்டிங்ஸையே சுத்தமாக்குது. இந்த மூலிகை சாம்பிராணியை நம்ம யூஸ் பண்றதால கடவுள் மட்டும் இல்லை, தேவதைகளோட ஆசிர்வாதமும் கிடைக்கும். இதை டெய்லி போடுறதால வீட்டுக்குள்ள எப்பவுமே குட் வைப்ரேஷன் இருக்கும். இத இன்னொரு மெத்தட்ல எப்படி பண்ணலாம்னா, அந்த சாம்பிராணி தூள் கூட கொஞ்சம் கொஞ்சமா பன்னீரை கலந்து கையில பிடிக்கிற அளவுக்கு பக்குவத்துக்கு கொண்டு வரணும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்ல அதை பிடிச்சிக்கலாம். நான் கோன் மாதிரி அப்படி அப்படியே பிடிச்சு வச்சுக்கிறேன். எல்லா சாம்பிராணி தூளையும் கோன் ஷேப்புக்கு பிடிச்சதுக்கு அப்புறம் இதை வீட்டுக்குள்ள தான் காய வைக்கணும். வெயில்ல காய வைக்க கூடாது. வெயில்ல காய வச்சா இதுல இருக்கிற வாசனை எல்லாம் போயிடும். மினிமம் 2 டேஸ் ஆவது காய வைக்கணும். இதுல மொத்தம் 30 சாம்பிராணிகள் இருக்கு. ஒரு மாசத்துக்கு டெய்லியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 நாளைக்கு அப்புறம் இது நல்லாவே காஞ்சிருக்கு. இப்போ இதை ஏத்தி பார்க்கலாம்.
கெமிக்கல் சாம்பிராணி போடுறதால அது வாசனையா வேணா இருக்கலாம், ஆனா அது நெகட்டிவ் எனர்ஜியை தான் உண்டாக்கும். சுத்தமான மூலிகை மற்றும் இயற்கை பொருளால உருவாக்கப்பட்ட இந்த சாம்பிராணிய வீடு முழுசும் போடுறதால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. ஆல்சோ இதுல வர புகை ஹோமம் பண்ணும்போது என்ன வாசனை வருமோ அதே வாசனை தான் வர்றதால டெய்லி இதை ஏற்றும் போது வீட்டில் ஹோமம் பண்ண மாதிரியும் இருக்கும். இந்த ஹோம புகையை சுவாசிக்கிறது நல்லதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆல்சோ இதை பண்றதுக்கு நிறைய செலவும் ஆகாது. முக்கியமா இது போடுறதால நம்ம பாவங்களை இது நிவர்த்தி பண்ணும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் சண்டை சச்சரவு இல்லாம அமைதியான சூழ்நிலையும் உண்டாக்கவும் உதவுது. அது மட்டும் இல்ல, இதை நாமே நம்ம கையால பண்றதால சந்தோஷமும் மனநிறைவும் கிடைக்கும். இதை செய்ய விலை ரொம்ப கம்மியாகுன்றதால வாரத்துல 2 தடவை இல்லை, டெய்லியே கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் பண்றதே ரொம்ப நல்லது அப்படின்னா, டெய்லி இதை வீட்டில் ஏத்துறதால டெய்லி நம்ம ஹோமம் பண்றதுக்கு சமம் இல்லையா? அப்ப டெய்லி இதை ஏற்றும் போது நம்ம வீட்டுக்கு அது எவ்வளோ நல்லது பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.